ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. ஒரு நாள் என்னுடைய ஃப்ரெண்டு, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுடா, வீட்டுக்கு வா என்று கேட்டிருக்கான். ஒரு நாள் நான் அவன் வீட்டுக்கு போனேன். நலம் சமாச்சாரங்கள் முடிந்ததும் அவங்க மனைவி காஃபியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. பேசிக்கொண்டே இருக்கும்போது கல்யாண பேச்சையும் வந்தது. அவனுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள். இரண்டு பேருமே படித்து முடித்து ஜாபை செய்துக்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொருத்தனும் 1 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. பெரியவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்பா, நான் ஒன்று சொல்கிறேன் கேள். நீ நல்லா சம்பாதிச்சு வச்சிருக்க, இப்போ அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. அதனால் கொஞ்சமாக படித்து பெண்ணை பார்த்து மகளா மருமகளா செய்துக்கோ. இல்லை படித்த பெண்ணா ஜாப்பு செய்கிற பெண்ணா தான் வேணுமென்றால் உனக்கு உங்கள் மனைவிக்கு கஞ்சி கூட கிடைக்காது. நேற்று எங்கள் மெச்சான் வீட்டுக்கு போனேன். அவங்க மகனும் மருமகளும் வெளியே போயிட்டு வந்தாங்களாம். எப்பப்பா வெயிலில் அலைஞ்சு வந்தோம் என்று கொஞ்சம் லெமன் ஜூஸ் கேட்டானாம்பா. ஏயா, நான் கூட உங்கள் மாதிரி தானே உங்கள் கூட வந்தேன், எனக்கும் டயர்டாக இருக்குல்ல, கொஞ்சம் நேரம் ஆகும், அரை மணி நேரத்துக்கு பிறகு தான் தருவேன் அன்னு சொல்லி கத்திக்கிட்டே ரூமுக்குள்ளே போய் ஏசி போட்டுக்கிட்டேங்களாம். அந்த அம்மா கூட அவன் மாதிரியே இன்ஜினியரிங் படித்து ஜாப் செய்கிறாங்களாம். அதுதான் கொழுப்பு. புருஷனை கூட மதிக்காம அப்படி பேசுகிறான். அது மட்டுமா, எங்கள் பக்கத்து வீட்டில் அவங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு, மனைவியும் இறந்து விட்டான். மகாலட்சுமி முன்னாடியே போய் சேர்ந்துட்டான். அந்த பெரியவர் நடக்க முடியாம செவரை பிடிச்சி வெளியே வருவான், அந்த செவரை பிடிச்சி உள்ளே போவான். செவரை பிடிச்சி பிடிச்சி செவரெல்லாம் கரையாகி போச்சான். டெய்லி தகராறு மருமகளது. ஒரு நாள் அந்த தலைவலியை சகிக்காமே, ஏம்பா நீ செவரை பிடிக்காமே போறத்தானே, செவரப்பார் எப்படி கரையாகி போச்சேன்னு மகனும் கேட்டானா. அப்பு பார்த்தானா மகனை ஒரு பார்வை. மறுநாள் செவரை பிடிக்காமே நடக்கும்போது கீழே விழுந்து போய் சேர்ந்துட்டான். நாட்களும் ஓடிவிட்டன. இவனுக்கும் வயசாகிவிட்டது. அதே நிலைமை இவனுக்கும் வந்தது. செவரை பிடிக்காமலே நடக்கும்போது கீழே விழுகின்ற நேரத்திலே அவனுடைய பிள்ளை வந்து பிடித்து கொண்டு, ஏம்பா செவரை பிடித்து நடக்கலாம் இல்லை என்று சொன்னானாம். அதை நினைத்து அந்த வார்த்தை நம்ம அப்பாவுக்கு சொல்லியிருந்தா அவர் இன்னும் சில நாட்கள் பிழைத்திருந்திருப்பாரே என்று அந்த ராத்திரி தூங்காமலேயே யோசித்து கொண்டே அவனுடைய அப்பாவை எண்ணி மன்னித்து விடுங்கப்பா என்று தூக்கத்திலேயே இருந்து விட்டானாம். அதனால் பெரியவங்களை, அதிலும் தாய் தந்தையை வயதான காலத்தில் ஜாகிரதையாக பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நமக்கும் ஒரு நாள் அந்த நிலைமை கண்டிப்பாக வரும் என்று நினைத்து, இது உண்மை நண்பா, நாம் செய்ததுதான் நம்ம பிள்ளைகளுக்கு நமக்கு செய்வார்கள். இதுதான் வாழ்க்கை. நன்றி, நன்றி, நன்றி.